சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் வியாசர்பாடி பணிமனையில் மின்சார பேருந்துகளை துவக்கி வைப்பதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். அவர்களை வரவேற்பதற்காக தொமுச தொழிற்சங்கத்தின் சார்பில் ஏராளமான தொழிலாளர்கள் வழிநெடுக்க அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து நின்று கொண்டிருக்கிறார். பதாகைகளை ஏந்தி நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு தொழிற்சங்கமாக எதிர்க்க வேண்டிய ஒரு இடத்தில் இருந்து கொண்டு இன்றைக்கு தனியார் துறைக்கு ஆதரவு தெரிவிக்கும் நிலைக்கு தொழிற்சங்கங்கள் தள்ளப்பட்டு இருப்பதுதான் வருத்தமான நிகழ்ச்சியாக உள்ளது. எதிர்காலத்தில் அரசு போக்குவரத்து எந்த அளவிற்கு செயல்படும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இன்று துவங்கியுள்ளது என்பதுதான் நாம் பார்க்கிறோம். இதுபோன்று பல பணிமனைகள் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டால் சமூக நீதி அடிப்படையில் வேலைவாய்ப்பு எவ்வாறு கிடைக்கும் என்பதுதான் கேள்விக்குறியாக மாறியுள்ளது. சிந்திப்பார்களா தமிழக மக்கள்? இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.